வணக்கம் நண்பர்களே, welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கான அலகு 5ல் வந்து சிலபஸ் வைஸில் வந்து கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து பார்த்துட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஜிஎஸ்ஐலேருந்து ஆரம்பிக்கலாம். ஜிஎஸ்ஐல வந்து 75 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஜிஎஸ்ல வந்து அந்த 75 கொஷின்ஸ்ல வந்து எது வந்து அதிகமான டாபிக் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அலகு 5ல் வந்து இந்திய பொருளாதாரம், தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம், இந்த டாபிக்ல வந்து மொத்தம் 20 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த டாபிக் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 7 டேஸ்ல 8 டேஸ்ல வந்து நீங்கள் வந்து ரெகுலராக வந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதுல வந்து கொஷின் ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அலகு 5 வந்து நம்ம மொத்தம் வந்து 6 டாப்பிக்காக வந்து பிரிச்சிருக்கோம். சிலபஸவே வந்து 6ஆக பிரிச்சிருக்கோம். இப்போ பாருங்க, அதில் வந்து நம்ம என்ன ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம்னா, ரோமன் லெட்டர் 1 தான் வந்து பார்க்க போகிறோம். சிலபஸ்ல வந்து இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக். அந்த டாபிக் வந்து எவ்வளோ லெசன்ஸ் வந்து சிலபஸ்ல வந்து ரோமன் லெட்டர் 1 இருக்குன்னா அது வந்து எவ்வளோ டாபிக் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, 10 டாபிக்குமே கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் அந்த ரோமன் லெட்டர் வந்து 1 வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த 10 டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புத்தகத்தில் இருக்க லெசன்ஸ் தான். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு புத்தகத்தில் இருக்க லெசன்ஸ் வந்து படிச்சீங்கன்னாவே 99% வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பொருளியல் ஒரு அறிமுகம்னா இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ஏற்கனவே கேட்டிருந்தாங்கன்னா அதுவும் ஆட் பண்ணியிருப்போம். அந்த கொஷின்ஸும் ஆட் பண்ணியிருப்போம். அது இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ரா கொஷின்ஸும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் வந்து கொஷின் ஆன்சருக்கு வந்து ஆன்சர் பண்ண பாருங்க மேக்ஸிமம். இப்போ வந்து நம்ம கொஷின் ஆன்சர் மட்டும் தான் பார்க்க போகிறோம், கிளாஸஸ் வந்து பார்க்க போகிறதில்ல. அதனால வந்து உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ஃபர்ஸ்டே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்றீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பார்ப்போம். இப்போ வந்து பொருளியல் ஒரு அறிமுகம், இந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, நம்ம சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வந்து ஆதரவு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அது இல்லாமல் வந்து டிஎன்பிசிக்காக வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து ஒன்று கண்டக்ட் பண்ணுறோம். தமிழ் தனியாக, ஜிஎஸ் தனியாக, 2 டெஸ்ட் பேட்ச் வந்து தனித்தனியாகவே கண்டக்ட் பண்ணுறோம் ஃபுல் டெஸ்ட்டாக. அந்த டெஸ்ட் பேட்சோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து நம்ம டெலிகிராம் சேனலையும் கொடுத்துருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்க. நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணலாம், நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஷின் ஆன்சருக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது?
ஆன்சர் ஏ, முதல் நிலை தொழில்கள். செகண்ட் கொஸ்டின், தொழில்கள் கீழ்கண்ட எவற்றின் அடிப்படையில் வகைப்படுத்துகின்றனர்? எவற்றின் மூலம் பார்த்தீங்கன்னா மூலப்பொருட்கள், இது சரி. மூலதனம், இதுவும் சரி. உடைமைன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் சரி. நிலத்தின் அளவு, இது இல்லை. ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா நிலத்தின் அளவு வந்து தேவையில்லை. நிலம் வந்து எவ்வளோ இருந்தாலும் வந்து இது பண்ணலாம். அதான் நிலத்தின் அளவு கொடுத்துருக்கனால வந்து இது தேவையில்லை. நிலத்தின் அளவுன்னு கொடுத்துருக்கனால வந்து இது வராது. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி, 1, 2, 3 வந்து சரி. கொஸ்டின் நம்பர் 3, கூற்று 1. மேக்சிமம் வந்து பாலிட்டிலே வந்து எக்கனாமிக்ஸ்ல வந்து கூற்று காரணம் அது அந்த பேஸில் தான் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதனால வந்து இது மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கொஞ்சம் நிறைய வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. முதல் நிலை தொழில்கள் மூலம் சேகரிக்கப்படும் மூலப்பொருட்களில் இருந்து இயந்திரங்கள் மூலம் அன்றாட தேவைக்கான பொருட்கள் வரை பெருமளவில் உற்பத்தி செய்வதால் இரண்டாம் நிலை தொழில் எனப்படும். சரி. கூற்று 2, இரண்டாம் நிலை தொழில்கள் தொழில்துறை என்று அழைக்கப்படுகின்றன. இதுவும் சரி. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி, கூற்று 1 2 சரி. கொஷின் நம்பர் 4, கீழ்கண்டவற்றுள் வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகளில் தவறானது எது? பருத்தி வந்து சரியானது தான், சர்க்கரையும் சரியானது தான், உணவு பதப்படுத்துதல் இதுவும் சரியானது தான். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காகித தொழில், வேளாண் அடிப்படையில் வராத தொழிற்சாலை. பருத்தி, சர்க்கரை, உணவு பதப்படுத்துதல வந்து வேளாண்மையில் வரும். காகிதம் மட்டும் வேளாண்மையில் வராது. அதனால வந்து ஆன்சர் வந்து டி. கொஷின் நம்பர் 5, கீழ்கண்டவற்றுள் காடு சார்ந்த தொழிற்சாலை எது? ஆன்சர் சி, மரச்சாமான்கள். கொஷின் நம்பர் 6, கூற்று 1, சேமிப்பு என்பது கையில் கிடைக்கும் வருமானத்தில் நுகர்வுக்கு செலவு செய்தது போக எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படும் ஒரு தொகையாகும். சரி. கூற்று 2 பாருங்க. சிமெண்ட், இரும்பு, அலுமினியம் போன்ற தொழிற்சாலைகள் கனிம தொழிற்சாலைகள் ஆகும். இதுவும் சரி. ஆன்சர்ன்னு பார்த்தீங்கன்னா சி, கூற்று 1 கூற்று 2 சரி. கொஷின் நம்பர் 7, கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர்? Answer D, Gandhi. இந்த கொஷின் வந்து எஸ்ஐ, டிஎன்பிஎஸ்சி இது மாதிரி வந்து பல காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வந்து ரிப்பீட்டடாக வந்து இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
Question number 8. கூற்று 1. சேவைத்துறை தொழில்கள் தொழில்துறையில் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கும் உற்பத்தி பொருளை தேவையான மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் தேவையான சேவைகளை வழங்குகிறது. சரி. கூற்று 2. மக்களின் அன்றாட தேவைகளையும் சேவைத்துறை வழங்குகிறது. இதுவும் சரி. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா சி. கூற்று 1 கூற்று 2 சரி. கொஷின் நம்பர் 9. தமிழ்நாட்டில் டேஸ் சதவீத மக்கள் நகரங்களில் வாழ்கின்றனர். Answer B, 47%. Question number 50. பொறுத்துக. சிறிய அளவிலான தொழிற்சாலை, கால்நடை வளர்ப்பு, காடு சார்ந்த தொழிற்சாலைகள், காகித தொழிற்சாலைகள். சேவைகள்னு பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு நுட்பம், வங்கி, பண பரிவர்த்தனை. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி. கொஷின்ஸ் வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இப்போ. ஏன்னா இது வந்து 6th லெவலில் இருக்கிறதுனால வந்து ஈஸியாக இருக்கும். இதே டாபிக்ஸ்க்கு வந்து வர வர வந்து 11th 12th 9th 10th வரக்குள்ள உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். கொஷின் நம்பர் 11. பொருளாதார நடவடிக்கைகள் டேஸ் அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன. ஆன்சர் சி, பயன்பாடு. கொஷின் நம்பர் 12. கூற்று 1. அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய மக்கள் அங்காடியில் இருந்து வாங்கி பயன்படுத்தும் பொருட்கள் நுகர்வோர் பொருட்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சரி. கூற்று 2. தமிழ்நாடு உற்பத்தி தொழிலிலும் சேவை தொழிலிலும் சிறந்து விளங்கும் மாநிலம். இதுவும் சரி. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி. கூற்று 1 2 சரிதான். கொஷின் நம்பர் 13. பொறுத்துக. போக்குவரத்து, ரயில், தொலைத்தொடர்பு, தகவல் தொழில்நுட்பம், வர்த்தகம், பொருட்களை கொள்முதல் செய்தல், வங்கினா பண பரிமாற்றம். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி. நண்பர்களே, இதோட வந்து இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. லெசன்ஸ் வந்து டாபிக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக வந்து நம்ம வந்து 50 to 100 questions வரைக்கும் கூட பார்ப்போம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண முடியும். இது மாதிரி வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் சீரிஸ் வந்து பார்த்துடலாம்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் வந்து கிளாஸ் மாதிரி உங்களுக்கு வீடியோ வந்து கண்டக்ட் பண்ண முடியலனாலும் இது மாதிரி வந்து கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறோம். நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணலாம். நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.